தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் அருகே உள்ள மேல நம்பிபுரம் கிராமத்தில் வீட்டில் தனியாக இருந்த தாய் மற்றும் மகளை கொடூரமாக கொலை செய்தது தொடர்பாக ஒன்பது தனிப்படைகள் அமைக்கப்பட்டு தேடப்பட்டு வந்த நிலையில் காட்டுப்பகுதியில் மறைந்திருந்த முக்கிய குற்றவாளியான முனீஸ்வரன் என்பவனை காவல்துறையினர் காலில் சுட்டு பிடித்த சம்பவத்தால் பரபரப்பு. தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் அருகே உள்ள மேல நம்பிபுரம் கிராமத்தில் வீட்டில் தனியாக இருந்த தாய் சீதாலட்சுமி மற்றும் மகள் ராமஜெயந்தி ஆகியோரை கடந்த மார்ச் மாதம் மூன்றாம் தேதி மர்ம கும்பல் ஒன்று கொடூரமாக கொலை செய்துவிட்டு நகை மற்றும் பணத்தை கொள்ளையடித்துவிட்டு தப்பிவிட்டது. இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து குற்றவாளிகளை கைது செய்ய நெல்லை சரக டி ஐ ஜி மற்றும் தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் ஆகியோர் உத்தரவின் பெயரில் ஒன்பது தனிப்படைகள் அமைக்கப்பட்டு காவல்துறையினர் இரண்டு நாட்களாக அயன் வடமலாபுரம் மற்றும் அதனை சுற்றியுள்ள காட்டுப்பகுதியில் ட்ரோன்கள் மூலம் தேடி வந்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக ஏற்கனவே இரண்டு பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் காட்டுப்பகுதியில் தலைமறைவாக இருந்த குற்றவாளியான முனீஸ்வரனை தேடும் பணியில் காவல்துறையினர் தீவிரம் காட்டினர். இந்த நிலையில் இன்று அதிகாலை தூத்துக்குடி மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் கீழ இறால் பகுதி அருகே பதுக்கியிருந்த குற்றவாளி முனீஸ்வரனை விளாத்திக்குளம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் முத்துராஜ் மற்றும் காவலர் ஜாய்சன் உள்ளிட்ட இருவரும் கைது செய்ய முயன்றுள்ளனர். அப்போது முனீஸ்வரன் தான் கையில் வைத்திருந்த அருவாள் உள்ளிட்ட ஆயுதங்களால் காவல்துறையை தாக்கிவிட்டு தப்பி ஓட முயன்றுள்ளார். இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் முனீஸ்வரனின் இடது காலில் குண்டு பாய்ந்து கீழே சுருண்டு விழுந்துள்ளார். இதனையடுத்து நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் முனீஸ்வரனை காவல்துறையினர் தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சைக்காக சேர்த்துள்ளனர். மேலும் இந்த வழக்கில் காயமடைந்த காவல் உதவி ஆய்வாளர் முத்துராஜ், காவலர் ஜாய்சன் உள்ளிட்டோரை காவல்துறையினர் தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக சேர்த்துள்ளனர். தூத்துக்குடி மாவட்டத்தில் காவல்துறையினர் தேடப்பட்டு வந்த குற்றவாளியை காலில் சுட்டு பிடித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.